Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. விமர்சனம்: ஒரு புதிய அணுகுமுறை. எழுதியவர் எஸ்.கே. விக்னேஸ்வரன். வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். வாழ்வின் படிப்பினைகள். பெற்றோரின் விமர்சனங்கள் பெரும்பாலும் உதவி அளிப்பவையாக இருப்பதில்லை. அவை கோபம், வெறுப்புணர்வு, பழிவாங்கும் உந்துதல் போன்றவற்றை உருவாக்குகின்றன. இதைவிட மோசமான விளைவுகள் கூட இருக்கின்றன. பதின்ம வயது இளைஞன் தொடர்ச்சியாக விமர்சிக்கப்படும் போது அவன் தன்னைத்தானே குறைத்து மதிப்பிடவும் மற்றவர்களிடம் பிழை பிடிக்கவும் கற்றுக்கொள்கிறான். அவன் தனது சொந்த மதிப்பை சந்தேகிக்கவும் மற்றவர்களின் மதிப்பை குறைத்து மதிப்பிடவும் கற்றுக்கொள்கிறான். அவன் ஏனையவர்களை சந்தேகிக்கவும் தனிப்பட்ட ரீதியில் தனக்கு தவறாக ஏதோ நடக்கப் போகின்றது என்ற எச்சரிக்கையுடன் இயங்கவும் கற்றுக்கொள்கிறான். உண்மையில் பெரும்பாலான விமர்சனங்கள் தேவையற்றவை. வாகன பாதையில் நாம் தவறான திருப்பத்தில் திரும்பி நாம் போக வேண்டிய வழியை தவற விடுகின்ற சமயத்தில் நமக்கு தேவைப்படுவது விமர்சனம் அல்ல. வாகனம் ஓட்டும் திறன் பற்றி பகுப்பாய்வு செய்வதோ அதை மதிப்பிடுவதோ நமக்கு ஒருபோதும் அந்த நேரத்தில் உதவியாக இருக்காது. நமக்கு தேவையானதெல்லாம் தெளிவான வழிகாட்டுதலை தரக்கூடிய நட்புணர்வுள்ள நபர் மட்டுமே. நீங்கள் ஏன் அந்த தவறான திருப்பத்தில் திரும்பினீர்கள்? அடையாளங்களை காணவில்லையா? உங்களால் வாசிக்க முடியவில்லையா? ஒருவேளை உங்களுக்கு கண்ணாடி தேவைப்படலாம். ஏன் திரும்புவதற்கு முன்பு நீங்கள் யோசித்திருக்க கூடாது? போன்ற கேள்விகள் கேட்கப்படுவது ஒருபோதும் உதவியாக இருக்காது. பதினான்கு வயதான எட் தமது வீட்டில் உள்ள காரை தானே கழுவுவதாக தனது அப்பாவிடம் ஒப்புக்கொண்டிருந்தான். ஆனால் பிறகு ஏனோ அதை செய்ய மறந்து போய்விட்டான். கடைசி நேரத்தில் ஞாபகம் வந்ததும் உடனே அந்த வேலையை செய்ய முயற்சித்தான். அப்பா, காருக்கு நிறைய வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. குறிப்பாக காரின் மேல் பக்கமும் இடது பக்கமும் நீங்கள் எப்பவானாலும் செய்ய முடியும். மகன், இன்றிரவு நான் காரில் வேலை செய்ய முடியும் அப்பா. அப்பா, நன்றி. மிகவும் விமர்சன ரீதியான அணுகுமுறையை கொண்ட ஒரு இயக்குனரின் கைகளில் இந்த நிகழ்வு இப்படியொரு நாடகமாக கூட மாறியிருக்கலாம். அப்பா, நீங்கள் காரை கழுவினீர்களா? ஆம் அப்பா. அப்பா, நீங்கள் உண்மையாகத்தான் இதை சொல்கிறீர்களா? மகன், நிச்சயமாக நான் உண்மையாகத்தான் சொல்கிறேன். அப்பா, பிறகு ஏன் கார் இவ்வளவு அழுக்காக இருக்கிறது? முன்பு இருந்ததை விட இப்ப அது அவ்வளவு மோசமாக தெரிகிறது. மகன், ஆனால் நான் அதை கழுவினேன். அப்பா, நீங்கள் இதைத்தான் கார் கழுவுதல் என்று சொல்கிறீர்களா? நீங்கள் எப்போதும் போல விளையாடி இருக்கிறீர்கள். உங்களுக்கு அது ஒரு வேடிக்கை விளையாட்டு. நீங்கள் விரும்புவது அவ்வளவுதான். உந்த போக்கிலேயே உங்கள் வாழ்க்கையை கடந்து செல்ல முடியும் என்று நினைக்கிறீர்களா? இப்படியான சொதப்பல் வேலையோடு நீங்கள் ஒரு நாள் கூட வேலையிலும் நின்று பிடிக்க மாட்டீங்கள். நீங்கள் ஒரு பொறுப்பற்ற ஆள். ஓ, நீங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள்.
பயனுள்ள விமர்சனம். ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தில் ஒரு முக்கிய அம்சம் இருக்கிறது. அதாவது ஒரு சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுவது. பயனுள்ள விமர்சனம் ஒருவரது ஆளுமையை நோக்கி செய்யப்படுவதில்லை. அது ஒரு கடினமான நிகழ்வை சுமூகமாக கையாள்கிறது. அது ஒருபோதும் அந்த நபரை தாக்காது. அது அவரது நிலையை பற்றி மட்டுமே பேசும். பதினாறு வயதான ஃபீலிக்ஸ் ரசாயனவியல் பரீட்சையில் தோல்வியடைந்த போது இரண்டாம் தவணையில் அவன் நிலை தொடர்பாக அவனது தந்தை பதற்றமடைந்தார். அவர் ஃபீலிக்ஸை தன்னுடன் பேசுவதற்கு அழைத்தார். ஆனால் அவர் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தினார். இந்த கடினமான பாடத்தில் இவனுக்கு உதவி செய்ய என்ன செய்ய முடியும்? அவர் கடந்த காலத்தை பற்றி விவாதிக்கவோ அல்லது எதிர்காலத்தை பற்றி கணிக்கவோ அது பற்றி பேசுவதற்கு முயலவோ ஃபீலிக்ஸ் மீது பழி சுமத்தவோ அல்லது இதனால் வரப்போகும் விளைவுகளை சுட்டிக்காட்டி அச்சுறுத்தவோ இல்லை. அவர் பிரச்சனையை தீர்க்கும் வகையில் கையாளும் ஒரு மனப்பான்மையை கடைபிடித்தார். இது எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக வந்து சேர்ந்திருக்கிறது. நாம் இதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்போம். பயனற்ற விமர்சனம். பெற்றோராக நாம் திறம்பட செயல்படுவதற்கு எமது குழந்தை பருவத்திலிருந்து ஆழமாக பதிந்த சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். கடந்த காலத்தில் நடந்ததை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் அதையே மீண்டும் செய்ய நிர்பந்திக்கப்படுகிறார்கள். இதுபோன்று குருட்டுத்தனமான திருப்பி திருப்பி செய்வதை தவிர்ப்பதே எங்கள் நோக்கம். இதை இதே மாதிரியான ஒரு சூழலில் நடத்த பெற்றோர் மத்தியிலாக கலந்துரையாடல்களை பின்வரும் பகுதிகள் விளக்குகின்றன. திருமதி ஏ. நான் கோபப்படும் போது சில சொற்தொடர்கள் என் மனதில் முழுமையான வேகத்தில் பாய்ந்து வந்து விடுகின்றன. நான் அவற்றை எழுதி படிக்க வேண்டியதில்லை. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு என் அம்மா எனக்கு பயன்படுத்திய அதே சொற்தொடர்களை நானும் அதே தொனியுடன் பயன்படுத்துகிறேன். திருமதி பி. என் அப்பா என்னை முட்டாள் என்று அழைப்பார். எனக்கு அது வெறுத்தது. இப்போது என் மகனுடன் நானும் அதே அடைமொழியைத்தான் பயன்படுத்துகிறேன். எனக்கு அது பிடிக்கவே இல்லை. நான் அதை செய்யும் போது எனக்கே கூட என்னை பிடிக்காது. திருமதி சி. நான் விமர்சிக்கப்படுவது எனக்கு மிகவும் பழக்கமாகிவிட்டது. அதனால் அது எனக்கு இயல்பாகவே வருகிறது. நான் குழந்தையாக இருந்தபோது என் அம்மா எனக்கு எதிராக பயன்படுத்திய வார்த்தைகள் எவையோ அவற்றையே நானும் பயன்படுத்துகிறேன். நான் ஒருபோதும் எதையும் சரியாக செய்யவில்லை. ஆனால் அவள் எப்போதும் என்னை மீண்டும் மீண்டும் அவற்றை செய்ய வைத்தாள். நான் என் குழந்தைகளுடன் அப்படித்தான் நடந்து கொள்கிறேன். திருமதி டி. என் பெற்றோரிடம் மூன்று மொழிகளிலும் ஏராளமான அவமானப்படுத்துகிற வார்த்தைகள் இருந்தன. அவர்கள் அவற்றை எனக்கு தாராளமாக கொடுத்தார்கள். ஆனால் அவற்றை என் குழந்தைகள் மீது திணிக்காமல் இருக்க நான் கடுமையாக முயற்சி செய்கிறேன். ஆயினும் நான் கோபப்படும் போது என்னால் அவ்வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. திருமதி இ. என் அம்மா ஒரு பாடகி. அவர் கோபப்படும் போது இத்தாலிய மொழியில் உள்ள அவமானப்படுத்தும் பாடல்களை பாடுவார். அது எங்களை பைத்தியமாக்கியது. ஆயினும் எனக்கே ஆச்சரியம் தரும் வகையில் இத்தாலிய மொழியிலும் ஆங்கிலத்திலும் கூட என் மகனை அவமதிக்கும் வகையிலான பாடல்களை நானே என்னை அறியாமல் பாடுவதை உணர்ந்திருக்கிறேன்.
உண்மையில் நாம் எல்லோரும் உடனடி அவமதிப்புக்கான தனிப்பட்ட ஒரு தொகுப்பை நமக்குள் சுமந்து கொண்டு இருக்கிறோம். நமது கடந்த காலத்தின் இந்த நினைவு சின்னங்கள் ஒரு தேவையற்ற சுமை. கிண்டல், ஏளனம் என்பவை இல்லாமல் நாம் தொடர்பாடலை மேற்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோருக்கும் பதின்ம வயதினருக்கும் இடையிலான உரையாடல்கள் கடுமையான கருத்துக்களுக்கு இடமில்லை. கிண்டல் செய்வது, வெறுமனே வெறுப்பை தூண்டுவது உடனடியான எதிர்த்தாக்குதல்களையும் தூண்டிவிடும் ஆபத்தை உண்டு பண்ணும். பதினாறு வயது ஸ்டான்லி கூறுகிறார், என் அப்பாவுக்கு கிண்டல் செய்யும் திறமை நிறைய இருக்கிறது. அவருடைய நாக்கு ஒரு சவுக்கை போன்றது. ஒரு மாதத்தில் நீங்கள் கட்டியதை ஒரு நிமிடத்தில் அவர் உடைத்து விடுவார். கடந்த வாரம் நான் எங்கள் பாடசாலையின் டென்னிஸ் போட்டியில் வெற்றி பெற்றேன். நான் இதை மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சம்பவமாக உணர்ந்தேன். எனக்கு வந்த மகிழ்ச்சியில் நான் உலகத்தின் உச்சியில் இருந்தேன். நான் என் தந்தையிடம், அப்பா, நான் எங்கள் டென்னிஸ் அணியின் கேப்டனை தோற்கடித்து விட்டேன் என்று கூறினேன். ஆனால் என் அப்பாவோ அவமதிப்பு நிறைந்த தொனியில், அவர் என்ன, ஆரோ ஒரு கேப்டன் தானே என்று பதிலளித்தார். அந்த நேரத்தில் எனக்கு விசர் பிடித்தது போல கடும் கோபம் வந்தது. வந்த அவ்வளவு வெறுப்புடனும் ஆத்திரத்துடனும் அவர் அருகில் இருக்கவே பயந்தேன். வந்த கோபத்தில் நீங்களும் ஒரு ஆரோர் அப்பாதான் என்று கத்திவிட்டு வெளியே ஓடிவிட்டேன். விமர்சனமும் சுய கௌரவமும். ஆளுமை, குணநலன்கள் என்பவற்றை விமர்சிப்பது ஒரு பதின்ம வயதினரை பொறுத்தவரை அவருக்கு தன்னை பற்றிய எதிர்மறையான உணர்வுகளை தருகிறது. ஒருவரது ஆளுமையுடன் இணைக்கப்பட்டு சொல்லப்படும் தவறான பேரடை சொற்கள் பேரழிவை தரக்கூடியது. நாம் நமது பதின்ம வயதினரை முட்டாள் அல்லது விகாரமான அல்லது அசிங்கமான என்ற அடைமொழிகளுடன் அழைக்கும் போது அவர்களது உடலிலும் ஆன்மாவிலும் எதிர்வினைகள் எழுகின்றன. அவர்கள் வெறுப்புடனோ கோபத்துடனோ பழிவாங்கும் எண்ணங்களுடனோ எதிர்வினை ஆற்றுகின்றனர். பின்னர் அவர்கள் தமது விரோதத்தை பற்றிய குற்ற உணர்ச்சியுடன் செயல்படுவதும் தண்டனையை கோருவதும் கூட நடக்கக்கூடும். ஆயினும் அவரது செயல்கள் விமர்சனம், தண்டனை மற்றும் பழிவாங்கும் தன்மையுடனான மற்றொரு சுழற்சிக்கு கூட வழிவகுக்கலாம். இவ்வாறுதான் குடும்ப வாழ்க்கையை சித்திரவதையாக மாற்றும் எதிர்வினைகளின் சங்கிலி உருவாக்கப்படுகிறது. மீண்டும் மீண்டும் முட்டாள் என்று உணர வைக்கப்படும் ஒரு பதின்ம வயதினர் அத்தகைய மதிப்பீட்டை உண்மையென்று ஏற்றுக்கொள்கிறார். ஏளனத்தில் இருந்து தப்பிக்கலாம் என்ற நம்பிக்கையுடன் அவர் செய்யக்கூடிய அறிவுசார் முயற்சிகளை அவர் கைவிடவும் கூடும். போட்டி என்று வந்தால் அதில் தோல்வியும் வரலாம் என்பதால் பாதுகாப்பான வழி அதில் பங்கு பெற்றாமல் இருப்பதே என்று அவர் எண்ணலாம். இதனால் அவர் பள்ளியில் ஒருபோதும் தன்னார்வ தொண்டு நடவடிக்கைகளில் இறங்க மாட்டார். அவர் பரீட்சைகளை தவிர்ப்பார், வீட்டு பாடங்களை தவிர்ப்பார். இறுதித் தேர்வுகளுக்கு முன்பு அவர் நோய்வாய்ப்படுவார். அவர் என்றென்றைக்கும் இப்படியான தவறான கருதுகோளை மனதில் சுமந்தபடி அதன்படி நடப்பவராக இருக்கலாம்.
நான் போட்டிகளில் இறங்க முயற்சி செய்யாவிட்டால் தோல்வியடைய தேவையில்லை என்பது அவருக்கு பாதுகாப்பான ஒரு செயலாக இருக்கலாம். விகாரமானவர் என்று திரும்ப திரும்ப அழைக்கப்படும் ஒரு பதின்ம வயதினர் இந்த மதிப்பீட்டை தனது சுயபிம்பத்துடன் இணைத்துக் கொள்கிறார். அவர் விளையாட்டு போன்ற பாடசாலை நடவடிக்கைகள், சுறுசுறுப்பு தேவைப்படும் வேலைகள் போன்றவற்றை பங்கு பற்றுவதிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறார். தான் ஒருபோதும் அவர்கள் மத்தியில் கவனத்துக்குரிய ஒருவராய் இருக்க முடியாது என்று அவர் உறுதியாக நம்புகிறார். பதினாறு வயதான தியோடர் கவனக்குறைவாக கம்பளத்தின் மீது பெயிண்டை ஊத்திய போது அவனது பெற்றோருக்கு கோபம் வந்துவிட்டது. அம்மா, பெயிண்டில் கவனமாக இருக்க வேண்டும் என்று எத்தனை முறை உன்னிடம் சொன்ன நான், நீ எப்ப பார்த்தாலும் வேலைகளை குழப்பி விடுகிறாய். அப்பா வெறுப்புடன், அவனால் யாருக்கும் உதவி செய்ய முடியாது, அவன் ஒரு சரியான சோம்பேறி, அவன் எப்பவுமே இப்படித்தான் இருந்தான், இனிமேலும் இப்படித்தான் இருப்பான். இந்த ஏளனத்தின் விலை பெயிண்டின் விலையை விட அதிகமானது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்பிக்கை இழப்புக்கு ஒரு விலை மதிப்பது எப்படி? விபத்துக்கள் ஒருபோதும் அவமானங்களை தூண்டக்கூடாது. அவரது ஆளுமையை கெடுக்காமல் அந்த பெயிண்டை சுத்தம் செய்வது நல்லது. பிசின் சிந்திவிட்டது, ஒரு துணி எடுத்துக் கொள்ளுங்கள். பதினைந்து வயதான மகள் கம்பளத்தின் மீது பிசினை சிந்திவிட்ட போது அம்மா அவளிடம் கூறினாள், ஓ, பிசின் சிந்தி போட்டது, ஒரு துணியும் கொஞ்சம் தண்ணீரும் எடுத்து வா. பிசின் நல்லாய் சிதறி போயிருக்கு, அதை கம்பளத்திலிருந்து அகற்றுவது கடினம் என்று கூறியபடி மகளுக்கு கொட்டுண்ட பிசினை சுத்தம் செய்ய அம்மா உதவினாள். மகள் சொன்னாள், மன்னிச்சு கொள்ளுங்க அம்மா, நான் இன்னும் கொஞ்சம் கவனமா இதை செய்திருக்க வேண்டும். அந்த தாய் ஒரு சிக்கலான சூழ்நிலையை திறம்பட கையாண்டாள். அவள் தன் மகளை தாக்கவில்லை. அவள் பிரச்சனையை சுமூகமாக சமாளித்தாள். அடுத்த முறை இப்படி நடந்தாள் என்று அவள் எச்சரிக்க எண்ணிய போது தன் மகள் எவ்வளவு நன்றியுள்ளவளாக இருக்கிறாள் என்பதை உணர்ந்ததும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். முன்னைய சந்தர்ப்பங்களில் செய்தது போல இப்போதும் இப்படி கொட்டுண்ட பிசினுக்காக கத்தி ஏசி இருந்தால் இந்த முழு நாளினது பொழுதும் நாசமாய் போயிருக்கும். என்ன ஒரு மகிழ்ச்சி! ஒரு பொருள் சிந்துகிறது, ஆனால் யாரும் குற்றம் சாட்டப்படுவதில்லை. மேலே சொன்ன இந்த சம்பவத்தை பற்றி மற்றொரு தாய் கூறுகிறார். நாங்கள் மதிய உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தோம். பதினான்கு வயது மகள் தனது பாலை சிந்தி விட்டாள். நான் அதை கவனிக்காதது போல பேசிக்கொண்டே இருந்தேன். அவள் துள்ளி குதித்து, கவலைப்படாதே அம்மா, நான் அதை துடைப்பேன் என்றாள். நான் அதை கவனிக்காதது போல என் உரையாடலை தொடர்ந்தேன். பிறகு என் மகள் சொன்னாள், என்ன ஒரு மகிழ்ச்சி, ஒரு பொருள் சிந்துகிறது, ஆனால் அதுக்காக யாரும் குற்றம் சாட்டப்படுவதில்லை. என் முதல் தூண்டுதல் கத்தி அலறுவதுதான். மற்றொரு தாய் இப்படி கூறுகிறார். நாங்கள் பதிமூன்றும் பதினாறும் வயது கொண்ட எங்கள் இரண்டு பதின்மர்களுடன் சென்ற பன்னிரண்டு நாள் விடுமுறை பயணத்திலிருந்து திரும்பி வந்தோம். இந்த பயணத்தை கெடுத்து விட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் எனக்கு இருந்த இந்த விடயம் பற்றிய புரிதலின் காரணமாக சுமூகமாக நடந்து முடிந்தது. எனது பதினாறு வயது சிறுமி தனக்கு பிடித்தமான வளையலை அணிந்திருந்தாள். எங்கள் அடுத்த நிறுத்தத்துக்கு செல்லும் வழியில் அவள் விளறி போய் வருத்தத்துடன் என் பக்கம் திரும்பினாள். வளையலை காணவில்லை.
வழமையான எனது முதல் வேலையே இதற்காக அவளை பார்த்து அவள் எவ்வளவு பொறுப்பற்றவளாகவும் முட்டாளாகவும் இருக்கிறாள் என்று கத்தி அலறுவதாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் பதிலாக நான் சொன்னேன், ஓ, அது சரியான அநியாயம். நீங்கள் அதை ஹோட்டலிலே விட்டுட்டு வந்திருக்கலாம். நாங்கள் ஹோட்டலுக்கு எழுதி பார்க்கலாம், அவர்கள் அதை கண்டார்களாண்டு. அவள் அமைதி அடைந்ததுடன் எனக்கு தன் நன்றி உணர்வையும் வெளிப்படுத்தினாள். எங்களது விடுமுறை பயணம் எங்களை பாதித்து விடவில்லை. மைக்கரையும் கோபமும். மற்றொரு தாய் இப்படி கூறுகிறார். வீட்டுக்கு திரும்பிய போது சாப்பாடு மேசையின் அருகில் இருந்த கதிரைகளிலும் சோஃபாவிலும் மை ஊற்றப்பட்டிருந்த கரைகளை கண்டேன். ஒரு விரைவான கணக்கெடுப்பில் குற்றவாளி என் பதினான்கு வயது மகன் என்பது தெரிய வந்தது. அவன் தனது காற்சட்டை பொக்கெட்டில் வைத்திருந்த உடைந்த பேனாவை இப்போது வரை மறந்து விட்டிருந்தான். நடந்த பிரச்சினையை பெரிதாக்குவதற்கு பதிலாக என்ன நடந்திருக்கிறது என்பதை நான் அவனுக்கு காட்டினேன். நாங்கள் ஒவ்வொன்றாக தளவாடங்களை சுத்தம் செய்தோம். இது குறைந்தபட்ச விமர்சனத்துடன் செய்யப்பட்டது. நான் மேற்கொண்ட அமைதியான நடவடிக்கைகளுக்காக நான் அதிகம் பாராட்டப்பட்டேன். அதனால் மகிழ்ச்சியும் அடைந்தேன். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து நான் என் படுக்கை அறைக்கு சென்ற போது மைக்கரைகள் அங்கேயும் இருந்ததை கண்டுபிடித்தேன். அது அங்கிருந்த மெத்தை வைத்த செற்றியில் நிரந்தரமான கரைகளை ஏற்படுத்தி விட்டிருந்தது. இது என்னை மிகவும் சோதனைக்கு உள்ளாக்கியது. அந்த நேரம் படுக்கை அறை கதவு தட்டப்படாமல் இருந்திருந்தால் விளைவு என்னவாக இருந்திருக்கும் என்பதை இப்போது என்னால் உத்தரவாதம் அளிக்க முடியாது. கதவை திறந்த போது வந்த என் மகன் நான் கோபப்படாமல் இருப்பதற்காக தான் எவ்வளவு பெருமைப்படுகிறேன் என்று என்னிடம் சொல்ல வந்ததாக கூறினான். விபத்து குறித்து அவன் உண்மையிலேயே மிக மோசமாக கவலைப்படுகிறான் என்பதை அவன் எனக்கு தெரியப்படுத்த விரும்பியே வந்திருந்தான். அவனது வார்த்தைகள் என்னை மீண்டும் ஒரு முறை என் பற்றிய பரீட்சையில் தேர்ச்சி பெற வைத்தன. தவறுகள் நடக்கும் சந்தர்ப்பங்களில் நம்மில் பலர் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். தவறுகள் நடக்கும் சந்தர்ப்பங்கள் ஒரு பதின்ம வயதினரின் ஆளுமை அல்லது குணம் பற்றிய ஏதாவது விமர்சனத்தை சொல்வதற்கான சரியான தருணங்கள் அல்ல. அவை ஒருவர் நீரில் மூழ்கும் போது அவருக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கவோ, அவரிடம் கேள்விகள் கேட்கவோ, அவரது செயற்திறனை விமர்சிக்கவோ உரிய நல்ல நேரமாக இருக்க முடியாது. அது உண்மையில் உதவிக்கான நேரம். இப்படியான குறிப்பை வீட்டுக்கு கொண்டு வருவதில் நீ மகிழ்ச்சி அடையவில்லை என்பது எனக்கு தெரியும். பதிமூன்று வயது சிறுவனின் தாயார் கூறிய பின்வரும் சம்பவம் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் நடந்த ஆக்கப்பூர்வமான உதவிக்கு நல்ல எடுத்துக்காட்டு. பிராங்க் தனது ஆசிரியர் கொடுத்த நீண்ட பெற்றோருக்கான அறிவித்தல் குறிப்பை கொண்டு வீட்டுக்கு வந்தான். அது ஒன்றும் நல்ல குறிப்பு அல்ல. இது போன்ற குறிப்புகள் எங்களுக்கு முன்பும் வந்திருந்தன. அவை வந்த சந்தர்ப்பங்களில் அவனுக்கு எதிரான எங்கள் வசைகளும் திட்டுக்களும் பல நாட்களுக்கு நீடிக்கும். அந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்து அவன் எங்களுக்கு எவ்வளவு ஏமாற்றமாக இருக்கிறான் என்பதை அவனுக்கு நினைவூட்டும் சந்தர்ப்பங்கள் எப்போதும் இருக்கத்தான் செய்தன.
இந்த முறை நான் அவனை பார்த்து சொன்னேன், ஓ பிராங்க், இப்படி ஒரு குறிப்பை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டி இருப்பது உங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கும். அவன் வெட்கத்துடன் அதை ஒப்புக்கொண்டான். கடந்த காலத்தில் நான் அவனுக்காக மன்னிப்பு கேட்டு பல கடிதங்களை எழுதியிருந்தேன். இந்த முறை நான் ஆசிரியருக்கு அவரது குறிப்பை பெற்றுக்கொண்டேன். பிராங்க் இனிமேல் நல்லபடி நடந்து கொள்வான் என்று மட்டுமே எழுதினேன். தவிரவும் அது உறுதியான சொல்லாகவும் இருந்தது. நான் அந்த குறிப்பை என் மகனுக்கு படித்து காட்டினேன். அடுத்த நாள் எனக்கு பாடசாலை அதிபர் திருமதி மீலாவுடனான சந்திப்புக்கு அழைப்பு வந்திருந்தது. நான் இதை பற்றி பிராங்கிடம் சொன்னபோது அவன் சொன்னான், ஓ, நீங்கள் அவரை பார்க்க வேண்டிய அவசியமில்லை, நான் ஏற்கனவே நன்றாக நடக்க தொடங்கிவிட்டேன். குறிப்புக்கு நான் ஆற்றிய எதிர்வினையால் என் மகனுக்கு பள்ளியில் உள்ள பிரச்சனை தீர்க்கப்படாமல் போகலாம். ஆனால் அது ஏற்கனவே வீட்டில் எங்கள் உறவை மேம்படுத்த தொடங்கிவிட்டது. தவறு எப்படி நடக்கிறது? பல வீடுகளில் பெற்றோருக்கும் பதின்ம வயதினருக்கும் இடையே சண்டைகள் தொடர்ச்சியாக நடக்கின்றன. ஒரு பதின்ம வயதினர் எமக்கு பிடிக்காத ஒன்றை செய்கிறார் அல்லது சொல்கிறார் என்பதற்காக நாம் அவரை அவமானப்படுத்தும் வகையில் அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறோம். அதற்கு அவர் மோசமான பதிலை தரக்கூடும். இதற்கு நாங்கள் அச்சுறுத்தல்கள் அல்லது தண்டனைகளுடன் அவரை எதிர்கொள்வோம். இந்த இடத்தில் அனைவருக்கும் சுதந்திரம் என்ற நிலை ஆரம்பிக்கிறது. பதிமூன்று வயது ஃபிளாய்டு கூடைப்பந்தை நிலத்தில் அடித்தபடி அறைக்குள் நுழைந்தான். அம்மா, உந்த பந்தை கொண்டு உடனடியாக வெளியே போ, நீ எதையாவது உடைக்கப் போகிறாய். ஃப்ளாய்டு, இல்லை, நான் அப்படி செய்ய மாட்டேன். அப்போது பந்து ஒரு மின் விளக்கை தாக்கி தரையில் சிதற வைத்தது. அம்மா, நான் உரத்து சொல்லியும் கூட நான் சொல்வதை நீ ஒருபோதும் கேட்க மாட்டாய். உனக்கு எதையாவது உடைக்க வேண்டியிருந்தது இல்லையா? நீ சில நேரங்களில் சரியான முட்டாள். ஃப்ளாய்டு, நீங்கள் வாஷிங் மெஷினை உடைக்கவில்லையா? உங்களை அதை உடைக்கும்படி செய்தது என்ன? அம்மா, ஃப்ளாய்டு, நீ இப்படி முரட்டுத்தனம் இல்லாமல் இருக்க முடியாதா? ஃப்ளாய்டு, நீங்கள் தான் என்னை முதலில் முட்டாள் என்று திட்டினீர்கள். அம்மா, உன்னிடமிருந்து இனி எந்த வார்த்தையையும் கேட்க நான் தயாரில்லை. நீ இந்த நிமிஷமே இந்த இடத்தை விட்டு உனது அறைக்கு போ. ஃப்ளாய்டு, என்னை நாட்டாமை பண்றத முதல் நீங்கள் நிற்பாட்டுங்கோ, நான் இன்னமும் சின்ன பொடியன் இல்லை. அம்மா உரத்த குரலில், உடனடியாக உன் அறைக்கு போ. ஃப்ளாய்டு, ஹா சரி பாப்பம், எங்க ஏழுமண்டா என்ன போக வையுங்கோவான் பாப்பம். தாய்க்கு எதிராக எழுப்பப்பட்ட இந்த நேரடி சவாலை தொடர்ந்து தாய் இழுத்து பிடித்து அவனை உலுப்பினாள். தன்னை தப்பித்துக் கொள்ள வைக்கும் முயற்சியில் ஃப்ளாய்டு தாயை பிடித்து தள்ளினான். தாய் சறுக்கி கீழே விழுந்தாள். பயந்து போன ஃப்ளாய்டு வீட்டை விட்டு வெளியே ஓடினான். ஓடியவன் மாலை கடந்த பின்னரும் வீட்டுக்கு திரும்பவில்லை. ஒரு சின்ன விடயம் எவ்வளவு பெரிய விடயமாக மாறிவிட்டது. ஆயினும் எந்த காரணமும் இல்லாமல் வாய் தர்க்கத்துடன் ஆரம்பித்த இந்நிகழ்வு இப்படி நிகழ்ந்திருக்கவே தேவையில்லை. இத்தகைய நிகழ்வுகள் மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் கையாளப்பட வேண்டியவை. அம்மா என்ன செய்திருக்கலாம்? அந்த பந்தை தனது கையில் எடுத்து அதை அறைக்கு வெளியே போட்டுவிட்டு உறுதியாக இவ்வாறு சொல்லியிருக்கலாம்.
வசிப்பறை என்பது விளையாடுவதற்கான இடமல்ல. அவ்வளவும் போதும். அதற்கு மேலான விமர்சனங்கள் எதுவும் தேவையில்லை. அல்லது பிறகு உடைந்த மின் விளக்கின் ஓடுகளை பொறுக்கி சுத்தம் செய்வதில் தாய் அவனுக்கு உதவி செய்திருக்கலாம். அந்த நேரத்தில் தாய் தனது கவலையை வெளிப்படுத்தி இருக்கலாம். மெல்லிய தொனியிலான சிறு வார்த்தை அவன் தன்னை நியாயப்படுத்துவதை விட கவலைப்படுத்த வைத்திருக்கும். தாய் அமைதியாக இருந்திருந்தால் அவன் பெரும்பாலும் வசிப்பறை என்பது விளையாட்டுக்கான இடம் அல்லத்தான் என்பதை தானாகவே உணர்ந்திருப்பான். பொதுவான உண்மை என்னவென்றால், ஒருவரை தாக்கும் வகையில் குறை சொல்வதை நிறுத்துவது அமைதிக்கான அடிப்படையாகும் என்பதே. ஏனென்றால் அவை ஒருபோதும் பிள்ளைகளிடம் பொருத்தமான நடத்தையை உருவாக்குவதில் உதவப் போவதில்லை. விகிதாசாரம் பற்றிய உணர்வு. பதின்ம வயதினர் தனது பெற்றோரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் இனிமையான அல்லது எரிச்சலூட்டும் நிகழ்வுகளுக்கும் தீவிரமான அல்லது சோகமான நிகழ்வுகளுக்கும் இடையில் வேறுபடுத்தி பார்க்க அவர் விகிதாசார உணர்வையும் மதிப்புகளின் அளவையும் கற்றுக்கொள்ள வேண்டும். சிறிய விபத்தை பெரிய பேரழிவாக கருதக்கூடாது. உடைந்த கண்ணாடி என்பது உடைந்த கை அல்ல. பிசினை சிந்துவது என்பது இரத்தம் சிந்துவது போன்றதல்ல. தொலைந்த ஸ்வெட்டர் கோபத்தை இழக்க வழிவகுக்காது. ஒரு டோரா சட்டை ஒரு அசிங்கமான காட்சியை குறிக்காது. பதினான்கு வயது பிலிப் தற்செயலாக ஏதோ செய்த போது தரையெங்கும் ஆணிகள் விழுந்து சிதறின. அவன் வெட்கத்துடன் தனது தந்தையை பார்த்தான். ஐயோ, நான் எனக்கு விசர். ஆணிகள் கொட்டப்படும் போது நாங்கள் அப்படி சொல்வதில்லை. நீங்கள் எப்படி சொல்வீர்கள்? தந்தை: ஆணிகள் விழுந்து சிதறிவிட்டன, ஆனால் நான் அவற்றை எடுத்து வைப்பேன். பிலிப்: அப்படித்தானா? தந்தை: அப்படித்தான். பிலிப்: நன்றி அப்பா. அப்பா குனிந்து சில ஆணிகளை எடுக்க உதவினார். பிலிப் அப்பாவை மிக்க அன்புடன் உற்று நோக்கினான். தந்தை காட்டிய முதிர்ச்சியான அணுகுமுறை அவனுக்கு தந்த பாடத்தை அவன் இனி நீண்ட காலம் நினைவில் வைத்திருப்பான். தற்காலிக விபத்தை எப்படி கனிவாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் கையாள்வது என்பது அவன் மனதில் பதிந்திருக்கும். அவனது தந்தை அவனை விமர்சித்திருந்தால் அவன் இவ்வளவு கற்றுக்கொண்டிருப்பானா? அல்லது அவன் சிறந்த கவனமாக செயற்படும் மனிதனாக மாறியிருப்பானா? உதாரணமாக, இப்போது அவனது அப்பா இப்படி சொல்லியிருந்தால் என்று வைத்துக் கொண்டார் என்ன நடந்திருக்கும் என்பது புரியும். இப்ப நீ என்னதான் செய்கிறாய் என்று பார். உனக்கு இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க முடியாதா? நீ எப்போதும் இவ்வளவு அவசரத்தில் தான் இருக்கிறியா? நீ எதை தொட்டாலும் அது ஏன் தரையில் விழுந்து சிதறுவதில் முடிகிறது? முக்கிய பாடம். பின்வரும் அறிவுரைகள் எத்தகைய சந்தேகமும் இல்லாமல் வழங்கப்படுபவை. ஆளுமை பண்புகளை தாக்காதீர்கள். குணநலன்களை விமர்சிக்காதீர்கள். கையில் இருக்கும் சூழ்நிலையை சமாளியுங்கள். ஆளுமையை விமர்சிப்பது என்பது அறுவை சிகிச்சை செய்வது போன்றது. அது எப்போதும் வலியை தருகிறது. சில சமயங்களில் அது ஆபத்தானதும் கூட. மிக அரிதான சந்தர்ப்பங்களில் அறுவை சிகிச்சை அவசியமானதாக அமையலாம். ஆனால் அது எப்போதும் கடைசி முயற்சியாகவே இருக்க வேண்டும். வேறு வழியில்லை என்ற நிலைமை வரும் போது மட்டும் இது மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கு மருத்துவர், நோயாளி இருவரும் கவனமாக தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மருத்துவர் மிகவும் அமைதியாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். நோயாளி விருப்பத்துடனும் தயாராகவும் இருக்க வேண்டும். மிக மோசமான விமர்சனம் என்பது ஒருவரது முழு ஆளுமையிலும் பேரழிவை ஏற்படுத்தும். முட்டாள், அறிவிலி அல்லது அது போன்ற பெயர் அடையால் முத்திரை குத்துவது தவறானது. அது தவிர்க்க முடியாமல் அவமதிப்பு, கோபமூட்டுதல் போன்றவற்றையே எப்போதும் செய்கிறது. டால்ஸ்டாய் எழுதியது போல, ஒவ்வொரு மனிதருக்கும் அவருக்கென்றே உரிய சிறப்பும் திட்டவட்டமான குணங்களும் இருக்கின்றன என்று சொல்வது மிகவும் பரவலான மூட நம்பிக்கைகளில் ஒன்றாகும். அந்த மனிதன் கனிவானவன், கொடூரமானவன், ஞானி, முட்டாள், சுறுசுறுப்பானவன் அல்லது அக்கறையின்மை கொண்டவன் போன்றவை. ஆனால் மனிதர்கள் அப்படியல்ல. அவர்கள் ஆறுகள் போன்றவர்கள். ஒவ்வொரு நதியும் இங்கே குறுகுகிறது, அங்கே வேகமாக இருக்கிறது, இங்கே மெதுவாக இருக்கிறது, அங்கே அகலமாக இருக்கிறது, இப்போது தெளிவாக இருக்கிறது, இப்போது குளிராக இருக்கிறது, இப்போது மந்தமாக இருக்கிறது, இப்போது சூடாக இருக்கிறது. அப்படித்தான் மனிதர்களும். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மனித குணத்தின் கிருமிகளையும் தம்முள் சுமந்து செல்கின்றனர். சில சமயங்களில் ஒன்று தன்னை வெளிப்படுத்துகிறது, சில சமயங்களில் இன்னொன்று. மனிதர் பெரும்பாலும் தம்மை போலல்லாமல் வருகிறார்கள். அதே நேரத்தில் அதே மனிதராகவே இருக்கின்றார்கள். நன்றி.